இதே ஐட்டம் த்ரூ அவுட் தமிழ்நாடு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இதெல்லாம் ஐட்டம்ஸ் கூட நிறையா மூவிங் இருக்குது த்ரூ அவுட் தமிழ்நாடு. ஒரே பார்ட்டி இப்போது நேற்று வந்திருக்கேன், 54 வெரைட்டி, 54 வெரைட்டிஸ் எடுத்துன்னு போயிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தனியாக தனியாக டேஸ்ட்டு இங்கே பார்க்குறது மாதிரி இது சாஃப்டி சில்க் இருக்குது. அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட நிறையா மூவிங் இருக்குது. நீங்கள் பார்க்குறது மாதிரி இப்போ கண்டிஷன் அந்த மாதிரி இருக்குதுன்னா டிஸ்பேச்சிங்கே பண்ண முடியல. ஸோ இது மாதிரி எல்லாம் ஃபாஸ்ட்டு மூவிங்கில் இதை கூட ஒரு பார்ட்டிக்கு தனியாகவே போகுது. Hello friends, welcome to Vastralok Textile Bazaar. Vastralok Textile Bazaar இப்போது last day of Diwali's. So இது வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்க மாதிரி இப்போது எல்லா ஐட்டம்ஸு பார்சலில் போகிறது மாதிரி இருக்குது. நீங்கள் பார்க்குறது மாதிரி இது பண்டல் டு பண்டல் இது எல்லாமே செரக்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஒரு ஒரு பார்ட்டி இதுக்கு இப்போது டிஸ்பேச் ஆகுது லாஸ்ட் மூமெண்ட்ஸில். ஸோ இதெல்லாம் காட்டன் வெரைட்டிஸ் இருக்குது. அந்த அப்புறம் நீங்கள் பார்க்குறது மாதிரி இதே பிளாக் ரங்கோலி, இதே ஐட்டம் த்ரூ அவுட் தமிழ்நாடு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இதெல்லாம் ஐட்டம்ஸ் கூட நிறையா மூவிங் இருக்குது த்ரூ அவுட் தமிழ்நாடு. இது பிளாக் ரங்கோலி இருக்குது. பிளாக் ரங்கோலி நீங்கள் பார்க்குறது மாதிரி எல்லாம் ஃபுல் பண்டல்ஸே போகுது. அந்த அப்புறம் இது சிங்கிள் கலர்ஸு நீங்கள் பார்க்குறது மாதிரி இது சிங்கிள்ஸ் கலர் ஒரே பார்ட்டி ஒரு கோயிலுக்கு ஃபங்க்ஷன்ஸ் இருக்கிறதுக்காக போகுது. ஸோ சிங்கிள் கலர்ஸு மஞ்சள் கலரு த்ரூ அவுட் தமிழ்நாடு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. இதெல்லாம் கோயிலுக்கு ஒரு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இதுக்காக இப்போது 800 பீஸ் போகுது ஒரே பார்ட்டிக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறது மாதிரி எல்லாம் தனியாக தனியாக வெரைட்டிஸு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. அந்த அப்புறம் நீங்கள் பார்க்குறது மாதிரி இப்போது நம்ம அட்லீஸ்ட்டு 200 வெரைட்டிஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. இதில் ஒரே பார்ட்டி இப்போது நேற்று வந்திருக்கேன், 54 வெரைட்டி, 54 வெரைட்டிஸ் எடுத்துன்னு போயிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தனியாக தனியாக டேஸ்ட்டு இங்கே பார்க்குறது மாதிரி இது சாஃப்டி சில்க் இருக்குது. ஸோ உங்களுக்கு இப்போ காமிச்சு இது வித் ப்ளவுஸ் இருக்குது, plain sarees with extraordinary antique blouse. அந்த அப்புறம் டோலா சில்க்கு. ஸோ இந்த மாதிரி ஒரே பார்ட்டி இது நீங்கள் பார்க்குறது மாதிரி எல்லாம் ஃபுல்லு ரேஞ்சு ஒரு அட்லீஸ்ட்டு 1000 1500 வேறு பீசஸ் இருக்குது. ஸோ இது ஆந்திராக்கு போகுது. பாட்டி பேர் கூட உங்களுக்கு தெரியும், நெல்லூர் லக்ஷ்மி தேவி. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய பார்ட்டிக்கு போகுது. ஸோ இதெல்லாம் டேஸ்ட்டில் இப்போது புதுசாக ஒரு இன்ட்ரொடக்ஷன் ஆகிருக்கு. இது மாதிரி பியூர் சில்க்கு. ஸோ இதெல்லாம் மேரேஜ், காஞ்சிபுரம் சில்க்கு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட நிறையா மூவிங் இருக்குது. நீங்கள் பார்க்குறது மாதிரி இப்போ கண்டிஷன் அந்த மாதிரி இருக்குதுன்னா டிஸ்பேச்சிங்கே பண்ண முடியல. ஸோ இது மாதிரி எல்லாம் ஃபாஸ்ட்டு மூவிங்கில் இது கூட ஒரு பார்ட்டிக்கு தனியாகவே போகுது.
இது சென்னை கிண்டிக்கு போகுது சரக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பார்ட்டிக்கு மதுரை, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி எல்லா இடம்ல நம்ம சரக்கு போகுது. ஸோ சாரீஸ்க்காக நம்மக்கிட்ட இருக்குது அட்லீஸ்ட் 200 வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ எல்லா வெரைட்டிஸ்லையும் நீங்கள் பார்க்குறது மாதிரி இது பண்டல் டு பண்டல். ஒரு வெரைட்டியில் உங்களுக்கு வேணும்னா 50 பீஸு, சிங்கிள் வெரைட்டியில் கூட 50 பீஸு, 40 பீஸ் வேணும் கூட கட்டிடுவோம். ஸோ இது மாதிரி டேஸ்ட்காக்கு நீங்கள் vastraloc textile பஜாருக்கு 101% நம்பி பண்ணலாம். ஏன்னா நிறையா சீட்டிங் ஆகுது இப்போது ஆன்லைன் சோஷியல் மீடியா த்ரூ வியாபாரம் பண்ணுறதுக்காக. பட்டு நம்ம 35 வருஷத்துலேருந்து இந்த லைனில் இருக்குது. ஸோ நம்மளதெல்லாம் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் இருக்குது. வேறு புது கஸ்டமருக்காக கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நிறையா புது கஸ்டமருக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குதுன்னா சூரத் வந்துட்டு அப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், வேறு அப்படி கான்டாக்ட் பண்ணணும். ஸோ இது மாதிரி ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கு, அந்த நம்பரில் வந்துட்டு கான்டாக்ட் இன்கொயரி பண்ணலாம். ஸோ அதை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இன்கொயரி பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி டவுட் இருக்கேன்னா நீங்கள் கேட்கலாம். ஸோ இது மாதிரி வீடியோ உங்களுக்கு லைக் அண்ட் ஆகிருக்கேன்னா நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். வேறு இன்னுமே டவுட்ஸ் இருந்தானா கீழே கொடுத்துருக்க நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். Thank you, thank you very much.